Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டாப்புல, தாரா தான் காரணம்னு. இத்தனை நாளாக நான் வந்து காட்டின பாசத்தில் வந்து ஏமாந்து போயிட்டேனே, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியலையே. தாராம்மா வந்து நான் தேவி அம்மாவோட ஒரு படிக்கு மேலே தான் வந்து நினச்சேன். ஆனால் இப்போ என்னால் என்ன சொல்கிறதுனே தெரியலையேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தாரா மாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. வாங்க வீட்டுக்கு போகலாங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க பூங்குன்றோம். இருப்பினும் வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் கொஞ்சம் நேரம் தனியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் மாட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து நீங்கள் வாங்க சூர்யா போகலாம் அப்படின்னு சொல்லி பூங்குன்றம் எத்தனையோ வாட்டி கூப்பிட்றாங்க. என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. சரிங்க நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து மாரிக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லணும். அப்படி ஃபோன் அடித்து சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிற விஷயம்லாம் தெரியும்னு சொல்லிட்டு மாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம பூங்குன்றோம், நம்ம திட்டம் எல்லாமே வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு, தாரா தான் வந்து சதி செஞ்சுருக்காங்கங்கிற விஷயம் எல்லாமே வந்து சூர்யாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி மாரி வந்து கடவுளுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. இது எல்லாம் உங்களால் தான் பாசிபிள் ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே, என்னால் ஆன உதவியை வந்து நான் என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்காக செய்வேன், ரொம்ப நன்றிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம மாதிரி நன்றியெல்லாம் சொல்லி மூணாவது மனுஷனாக என்ன ஆக்காதீங்க. விக்ரம் வந்து போராடி பார்த்துருக்காங்க சூர்யாவுக்கு புரிய வைக்க, ஆனால் புரிய வைக்க முடியல. இப்போ அந்த இடத்துல நான் வந்து புரிய வச்சுருக்கேன், அவ்வளோதான், இப்போதைக்கு நான் போகிறேன், அப்புறமேட்டுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பூங்குன்ற மாட்டுக்கும் கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து செண்பகவல்லியை கூட்டிகிட்டு அவங்க மாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. சூர்யாவை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவராக வருவாருங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல நம்ம பூங்குன்றம். தேவியம்மா சூர்யாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இத்தனை நாளாக நான் இதுக்காக தான் வந்து காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல எப்படியோ எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறமேட்டுக்கு நம்ம சூர்யா வந்து ஃபோன் அடித்து கூப்பிடுவோம், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா ஃபோன் அடித்து கூப்பிடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, தாராமா நீங்கள் என்ன ஏமாற்றிட்டீங்க, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, தேவி அம்மாவுக்கு மேலே உங்களை வச்சு பார்த்தனே, இது எல்லாம் வந்து போலியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. சூர்யா மட்டுக்கும் கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சூர்யா வராங்களா இல்லையான்னு சொல்லிட்டு படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கி வந்து மாறி வந்து பார்க்குறாங்க. வீட்டில் வந்து ஆஸ்னி, ஸ்ரீஜா, பார்வதி எல்லோரும் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. கடவுளே, இவ்வளோ நல்ல ஃபேமிலியாக வந்து நம்ம இருக்கோம், நிம்மதியாக இருக்கிறத விட்டுட்டு இங்கே சதி திட்டம் பண்ணி எல்லாத்தையும் பிரித்து வைக்கிறாங்க. தாராக்கு இதெல்லாம் தேவையா? அவங்க கெட்டவங்களாகவே இருக்கட்டும், கடைசி வரைக்கும் அவங்க நல்லவங்க மாதிரி சூர்யா கிட்ட நடிச்சிருக்கலாம். இது மாதிரி அவங்க தப்புக்கு மேலே தப்பு பண்ணாமல் இருந்திருந்தா சூர்யாவும் இப்போ ஏமாந்துருக்க மாட்டாங்களே அப்படின்னு நம்ம மாரி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து யார்கிட்டையும் எதுவும் பேசாமல் வந்து அப்படியே மாடிக்கு வந்து போகிறப்ப, என்னது சூர்யா மாமா வந்து இவ்வளோ வந்து சோகமாக வந்திருக்காங்களே, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆஸ்னிகா, நீங்கள் எதுவும் பார்க்காதீங்க, பிஸ்னஸில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு மாரி மாட்டுக்கு பின்னாடியே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடந்திருக்கு, அதனால தான் சூர்யா வந்து இப்படி இருக்காப்புல, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்வதி, ஸ்ரீஜா, ஆஸ்னி மூணு பேர் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. என்ன ஆச்சு ஹஸ்பண்டு சார், எனக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் நீங்கள் இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வந்து தான் ஆகணுங்கிற மாதிரி மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. மாதிரி அப்பான்னு பார்த்து கேஷுவலாக வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, இத்தனை நாளாக வந்து நீ ஏகப்பட்ட வாட்டி சொல்லியிருக்க, நீயும் விக்ரமும் வந்து போராடி இருக்கீங்க எனக்கு உண்மையை வந்து தெரிய வைக்கணும்னு. ஆனால் கடைசியில் நான் எதை பற்றியும் வந்து கண்டுக்கவே இல்லை. தாரா அம்மா மேலே மிகப்பெரிய நம்பிக்கையில் வந்து இருந்தேன், என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விடுங்க ஹஸ்பண்டு சார், உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுல, அது வரைக்கும் சந்தோஷம்தான். என்னாலேயே தாங்க முடியலையே, நீ தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட சொல்ல முடியலன்னு சொல்லி வேதனையோடு இருந்தியே, அது எல்லாம் எப்படி உன்னால் ஜீர்ணிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன்னு வந்து, ஆமாம் ஹஸ்பண்டு சார், எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் அவங்க அடிக்கடி பண்ண சதி திட்டம் எல்லாம் எனக்கு அப்பப்போ நடக்கிறது எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் கம்பெனியில் வந்து ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சதி திட்டம்லாம் நடந்துச்சுல, அது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான். அவங்களுக்கு சொத்து தான் வேணும்னா கேஷுவலாக வந்து என்கிட்ட சொத்து வேணும் சூர்யா, எல்லாம் என் பேரில் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அத்தனை சொத்தையும் நான் எழுதி கொடுத்துருப்பேன். அதுக்காக பாசத்தை காட்டி என்னை இருபது இருபத்தஞ்சி வருஷமாக ஏமாற்றி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்களே, நான் அப்படி என்ன தான் கேட்டேன்? தேவி அம்மாவை விட எனக்கு தாரா அம்மா தான் பிடிக்கும்னு எத்தனையோ வாட்டி வந்து சொல்லியிருக்கேன். உங்களை விட இவங்க தான் என்ன நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்கன்னு. தேவி அம்மா மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி நீ தான் எனக்கு புரிய வச்சேன். அவங்க மேலே நான் கோவத்தில் இருந்தேன், ஆனால் நீ எல்லாத்தையும் வந்து மாற்றின மாதிரி இது எல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல வந்து தாரா அம்மா வச்சுருந்தேன்னா கடைசியில் எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம். நம்ம வீட்டில் நடக்கிற குழப்பத்துக்கு நம்மளை பத்திரமா அமுச்சு வைக்கணும், ஏன் நம்ம யாருமே இருக்கக்கூடாது, சொத்தெல்லாம் அவங்களுக்கு தான் வேணும்னா நான் எழுதி கொடுத்துருப்பேனே. அதுக்காக எவ்வளோ சதி, நடிப்பு, ஆன பாச வலை எவ்வளவோ செஞ்சுருக்காங்க. ஏன் முன்னாடி ஒன்று பேசுவாங்க, எனக்கு பின்னாடி ஒன்று செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதையெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. விடுங்க ஹஸ்பண்டு சார், தேவி அம்மாவை எப்படி இருந்தாலும் வரதான் போகிறாங்க. அம்மா வருவாங்கன்னு சொன்னேன், கண்டிப்பாக வருவாங்க. தாராவை வந்து ஏதாவது ஒன்று பழி வாங்குறதுக்கு கூட வரலாம். ஆனால் என்னால் இதை ஜீர்ணிக்க முடியாது. எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்து நான் இதை விட்டேன்னா நான் தேவி அம்மாவோட பையன் கிடையாது, தாராவை நான் பத்திரமா வந்து உள்ளே வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஹஸ்பண்டு சார், அப்படியெல்லாம் பண்ண வேணாம், என்கிட்ட தேவி அம்மா வந்து பேசியிருக்காங்க, அவங்களே வருவாங்க, அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன்.
சூர்யா வந்து கீழே கொடுக்குன்னு வராங்க. சாரி மாரி, இந்த விஷயத்தில் நான் வந்து பேச மாட்டேன். உன்ன மாதிரி என்னால் பெருந்தன்மையாக இருக்க முடியாது. உன்னால் இத்தனை நாளாக இந்த விஷயத்தை வந்து என்கிட்ட சொல்ல முடியாமல் வந்து நீ வந்து வச்சுருக்கலாம். நான் சொன்னாலும் நான் நம்பலை, அது வேறு விஷயம். ஆனால் என்னால் உன்னை போலலாம் இருக்க முடியாது பெருந்தன்மையாலாம், என்னை மன்னிச்சிருமாறின்னு சொல்லிட்டு கீழே கொடுக்குன்னு வந்தோன்னே தேவி அம்மா ஃபோட்டோவுக்கு முன்னாடி நின்று, இன்றைக்கி எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குமா, என்ன மன்னிச்சிருங்க. இத்தனை நாளாக உங்களை விட தாரா அம்மா மேலே தான் வந்து மிகப்பெரிய மரியாதை பாசம் எல்லாமே வச்சுருந்தேன். ஆனால் உங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருந்தப்ப எப்படி இருந்திருக்கும்? நம்ம பையன் நம்ம மேலே பாசம் காட்ட மாட்டேங்கிறான், வெள்ளி மேலே பாசம் காட்டுறான்னு நினச்சிருப்பீங்களாம்மா. சாரிம்மா, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க சத்தமாக. என்ன ஆச்சு? நம்ம இத்தனை நாளாக வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்பியிருந்தோம்ல, தேவி அம்மா வந்து என்ன ஆச்சுன்னு, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தாரா தான் சொல்லி ஏ டு இசட் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஹஸ்பண்டு சாருக்கு இது எல்லாம் வந்து இப்போ தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி மாரி வந்து சொன்னோன்னே ஆஸ்னிக்கு தூக்கி வாரி போட்டது. மாமாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சா? அப்போனா ஆஸ்னி உனக்கு முன்னாடியே தெரியுமா? எனக்கும் தெரியும், ஸ்ரீஜாக்கும் தெரியும். இந்த விஷயம் மாமாவுக்கு தெரியுங்கிற விஷயம் மாரி சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாரா இவ்வளோ பெரிய ஆளாவா நம்ம வீட்டில் வந்து இருந்திருக்கா? என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியலையே. தாராக்கு இங்கே என்னதான் பிரச்சனை, நம்ம குடும்பத்தையே ஏன் தான் இப்படி வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பார்வதி, ஸ்ரீஜா, ஆஸ்னி எல்லாரும் வந்து அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி தேவி அம்மா ஃபோட்டோக்கு நேராக நின்று ஃபீல் பண்ணி சூர்யா அம்மாட்டுங்க வேதனையோடு இருக்காங்க. தாரா அம்மா வரட்டும், சாரி தாரா வரட்டும், அவங்கள நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். இப்போ பாரு, இனிமேட்டு தான் இந்த சூர்யா யாருன்னு அவங்களுக்கு தெரியும். இத்தனை நாளாக வந்து அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் வந்து ஆமாம் சரி என்ன வேணும் எவ்வளோ பணம் வேணும்னு கேட்ட சூர்யாவை தான் அவங்களுக்கு தெரியும். இந்த சூர்யா யாருன்னு இனிமேட்டு தான் அவங்களுக்கு தெரிய போக போகுது அப்படின்னு வந்து சூர்யா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.